தங்கச்சிக்கு சொல்கிறேன், இப்போ சங்கின்னு சொல்கிறது அவ்வளோ இழி சொல்லு இல்லையே. சங்கினா நீ ஏன்
பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரி.
இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. நான் தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன், அது வந்து அது தேவைப்படவில்லை, தேவையில்லை. நீங்கள் இப்போ என்னை எவ்வளோ விமர்சிக்கிறாங்க, அது இல்லை. ஒருத்தர் சொல்கிறாங்க உங்கள் மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோவப்பட தேவையில்லைன்றான். எது கோவப்படுற? அம்பாட் பேசிட்டு போகிறேன், அதில் என்ன இருக்கு? அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு தெரியுமில்ல, போக வேண்டியது என்ன, போக வேண்டியது என்ன? அதனால அவரே சொன்னார்ல, வள்ளுவரை நீ என்ன தான் காவி போட்டாலும் அவரை மாற்ற முடியாதுன்னு சொன்னது அவர் தான். அது அவர் தான், ஐயா ரஜினிகாந்த் சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. அவர் ஆதரவர், அவருக்கு விருப்பம்ங்க. நான் சொல்லுவேன், அவருக்கு இமயமலைக்கு போக பிடிக்குது, போகிறாரு. அவருக்கு மோடி நண்பர், ஆதித்யநாத் யோகி நண்பர், அவர் கூப்பிட்டா போவார். அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. துக்ளக்கு விழாவை கூப்பிட்டாலும் போகிறாரு, ஐயா கருணாநிதி விழாவை கூப்பிட்டாலும் போகிறாருல்ல. அப்படித்தான் பார்க்கணும். ஒரு கலைஞனை வந்து நீங்கள் அவரை சுதந்திரமாக எல்லா கலைஞர்களையும் விடணுமே ஒழிய உங்கள் விருப்பு வெறுப்புக்கு பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அது தேவையற்றது. அதனால தங்கச்சிக்கு நான் சொல்கிறேன், சங்கின்னு சொன்னால் சொல்லிட்டு இருந்துட்டு போகிறான், அதனால என்ன இருக்குது? அது அவ்வளோ பெரிய ஒரு தகாத வார்த்தை இல்லையே.
ஹலோ.
சார், இப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து எங்க தந்தையை வந்து சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. எதுக்கு அது ஒரு படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி பேசுறதா ஒரு சமூக வலைத்தளம் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
இல்ல, ஒரு படம் ப்ரொமோஷன், லால் சலாம் படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி இப்போ பேசக்கூடிய நிலை வந்து.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you.
Sir, Lal Salaam படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக வந்து
சார், அதுல என்ன கருத்து மெயின் முக்கிய மக்களுக்கு என்ன சொல்ல வருவோம்?
நீங்கள் பாருங்க, மத நல்லிணக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. Nice, thank you, thank you, <laughs> thank you, thank you.
காக்கா கழுகு கதை.